ம்
இதான் குப்பைமேனி.
குப்பைமேனி செடி
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம மனை மாமி மசாலாவில் நம்ம மசாலா பொருட்கள் கொடுத்துட்ருக்கோம். அது கூடயே நம்ம குப்பைமேனி ஃபேஸ்பேக்கும் கொடுக்குறோம். இதுதான் குப்பைமேனி. நிறைய பேருக்கு தெரியும், ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கும். இந்த குப்பைமேனி கீரை வந்து எங்கள் ஊரில் ஈஸியாக எல்லா பக்கமுமே கிடைக்கும். அதை வச்சு தான் அது கூடயே வந்துட்டு ஆவாரம்பூ, வெட்டி வேறு, ரோஸ் இதழ், பச்சை பயிறு எல்லாம் சேர்த்து நம்ம Facepack ரெடி பண்ணியிருக்கோம். குப்பைமேனி கீரையோட பயன் என்னென்னா, இது ஒரு கிருமி நாசினி. இது வந்துட்டு நம்ம தோல் சம்மந்தப்பட்ட எல்லா நோய்க்குமே சரியாகும். இது வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சின்னா நம்ம சாம்பார், பொரியல், சாம்பார் இது மாதிரி சமைச்சு நம்ம உள்ளுக்கும் எடுத்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காத பட்சத்தில் இது மாதிரி நம்ம இலைகளை வந்துட்டு நாங்கள் நல்லா காய வச்சு தான் நம்ம Facepack ரெடி பண்ணியிருக்கோம். நாங்களாம் வந்துட்டு எங்கள் ஊரில் எல்லோரும் இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்க மாட்டாங்க. அதாவது பிள்ளைங்களுக்கு தேய்ச்சி குளிப்பாட்டணும், ஏதாவது அரிப்பு இது மாதிரி சரங்கு வந்து அந்த இடம்லாம் கருப்பாக இருந்ததுன்னா இது பச்சைக்கீரையே வந்து பறித்து நல்லா மிக்சியில் விட்டு நல்லா அரைச்சி பேஸ்ட் மாதிரி போட்டு தேய்ச்சி குளிப்பாட்டி விட்டாலே சரியாயிடும்.
உடம்புல போட்டு ப பச்சையாக போட்டு தேய்க்க வேண்டியதுதான்.
தேய்ச்சி ஒரு பத்து நிமிஷம் அப்படி காயும். பிள்ளைங்க சும்மா ட்ரெஸ் இல்லாமல் நிற்குங்க, தேய்ச்சி விட்டு அதுக்கப்புறம் தான் குளிப்பாட்டுவோமே. அது மாதிரி தான் பயன்படுத்துவோம். இது மாதிரி உங்களுக்கு கிடைக்காதவங்களுக்காக தான் நம்ம Facepack ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருமே பயன்படுத்தலாம். ஜென்ஸும் யூஸ் பண்ணலாம், லேடிஸும் யூஸ் பண்ணலாம். இன்றைக்கி வந்துட்டு ஹரியும் சரத்தும் தான் அவங்க ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேரும் ஃபேஸில் போட்டு உங்களுக்கு காமிக்க போகிறாங்க. ஃபேஸ் வந்து நல்லா பள பளன்னு சூப்பராக இருக்கும். இந்த முகப்பரு இது மாதிரிலாம் வந்துருக்கும்ல, ஜென்ஸுக்கும் வந்திருக்கும், லேடிஸ்க்கும் இருக்கும். அது மாதிரி வந்து அந்த கருப்பாக இருக்கு பாருங்க, அது எல்லாமே சரியாகும், நல்லா சைடிங்காக இருக்கும். இப்போ ரெண்டு பேரும் போட்டு பார்க்க போகிறாங்க. நம்ம வந்து குப்பைமேனி Facepack எப்படி ரெடி பண்ணியிருக்கோம்னா, இது மாதிரி குப்பைமேனி கீரையை ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து பிடுங்கிடுவோம். பிடுங்கி நல்லா மண்ணெல்லாம் இல்லாமல் நல்லா சுத்தம் பண்ணி அந்த இலையை மட்டும் ஆஞ்சி நல்லா காய வச்சு, அது ஒரு ஒரு வாரம் ஆகும் நல்லா காய காயறதுக்கு. நல்லா காய வச்சு எடுத்துக்கிட்டு அது கூடயே ரோஸ் இதழ், ஆவாரம்பூ, வெட்டி வேறு, பச்சை பயிறு, இது எல்லாத்தையும் இதையும் வாங்கி நல்லா காய வச்சு அதோட சேர்த்து நம்ம அரைச்சிருக்கோம்.
கா ஆ
சூப்பராக வந்திருக்கு. இப்போ வந்து சரத்தும் ஹரியும் போட்டு பார்ப்பாங்க. இப்படி தனியாக எப்படிங்க?
கீழே உட்காந்துறீங்களா?
குரங்கு இல்லை இல்லை வேணாம், எடுங்க அதையே.
ம்
ம்
போ போதும்டா.
ம் போதும். தயிர் சேர்த்தும் நம்ம வந்து கலந்து ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி தயிர் இல்லாத பட்சத்தில் தண்ணி சேர்த்தும் நம்ம வந்து கலந்துக்கலாம். இன்றைக்கி நான் தண்ணி சேர்த்து தான் நம்ம ஃபேஸ் தான் இது பண்ணிக்கிறோம்.
தண்ணி, தயிர், ரோஸ் வாட்ரு
எதுனாலும் கலந்துக்கலாம்.
கையாலே கலக்குடா.
மெதுவாக கலக்கலா.
அவர் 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 அவரே கலக்கணும்னு சொல்லியிருக்கான். ஆமாம், அப்படிங்க.
ஓ
குடிச்சிட்டாங்க, கொண்டா நான் கலக்கிறேன். நீ தானடா கலக்குறேன்னு சொன்ன.
கையால் கலக்காமல.
இருங்க இருங்க, மிக்ஸ் பண்ணி பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்றேன். அவங்க கையில் எடுத்துக்குவாங்க. அவங்க அவங்க தானே போட போகிறாங்க. என்ன கொஞ்சோண்டு
நீ நீ பூசி இல்லையா?
யாரு?
ஏ அந்த இது சரி.
நானே ஊசி.
சரி, உனக்கு
கண்ணாடி வேணுமா வேண்டாமா?
கண்ணாடியா?
கண்ணாடி பார்த்துக்கிட்டு தான்டா தெரியும். கண்ணாடி எடுத்துட்டு ஓடுறா.
ஏ வாங்க திண்ணைக்கு போயிடுவோமா? கண்ணாடி பார்த்து இது பண்ண
ஏன்னா இந்த இடம் நல்லா இருக்கு.
போதுமான தண்ணி ஊற்றுட்டோம்.
போதுண்டி.
இன்னும் கொஞ்சம் ஊற்று, அப்போ தான் அது ஒட்டும்.
அப்போ சித்தப்பா அந்த மாதிரி தான் சுற்றிக்கு நிற்கிறாரு தானோன்னா ஒரு கிட்ட வாங்கிட்டு வந்து ஃபேஷியல் பண்ணி விடணும், சீனை போட்டுட்டு வந்துட்டாங்க அங்கே வந்து.
கழுத்தெல்லாம் போட்டு விடு.
ஆ ஏன் அப்படிலாம் வைக்க மாட்றாங்க? ஆமாம், பொறி பொறியாக வருதுதான் மூக்கில். சில்லுன்னு இருக்கா?
வேர்க்குரு சுற்றுறது அப்படியே.
ம்
வெளில போயிட்டு வந்தால் மூஞ்ச கழுவுறது மூஞ்ச.
குழவி கடிச்சிட்டு பின்னாடி காலத்தில் அவனுக்கு தான்.
இது என்னது கிடச்சிச்சு? எப்படா எங்கே போனேன்? எங்கே போய் கடி வாங்கிட்டு வந்தேன்? அடங்கி இருக்கிறதே இல்லை, ஏதாவது சேட்டை. தகரி
நாங்கள் இப்போ வந்து தசாவதாரம் கட்டா போட போகிறோம். அதுக்கு தசாவதாரம் கட்டா முடிஞ்சோடனே அடுத்தது ஆளாவந்தான் கட்டா.
மூக்கு மூக்கு கூட ரெண்டு பக்கம் உள்ள தள்ளி விட்டு விட்டா.
மீசெல்லாம் தைக்க விடு. மீ மீசை முளைக்காம விடு.
ஏன் ஏன் மணி ஒரு புது வரலையோ? ஐயோ கரெக்டாக வாய் கொடுக்குறாங்க.
ஏ
இது நீ வாயை உள்ள வச்சிருந்தேன் தானே தடவுன.
ஏன்டா டக்குன்னு எடுக்கிற?
இரா இரா இரா, துண்டு எடுத்துடா.
ம் இப்படி வச்சிருந்தேன் தானே நான் தடவுனேன், நீ எடுத்து.
துணி எங்கடா? இரா இரா இரா, அப்படியே இரு, அப்படியே இரு.
அவ்வளோதான்.
இரா இரா இரா. ம்
சிரிக்காத.
ம்
அவ்வளோதான் அவ்வளோதான். அல்ல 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 அல்ல.
மிச்சது போய் கீழே போயிடு. ம் அவ்வளோதான்.
ம் சரி. நாங்கள் ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணி ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஹரி நல்லா தேய்ச்சி ஃபஸ்ட்டு தண்ணியை ஊற்றி நல்லா மூக்கு கிட்ட அந்த வா உதட்டுக்கு கீழே எல்லாம் நல்லா தேய்ங்க.
வெறும் இப்படி உள்ளங்கையில தேய்க்கணும்.
ஆ
டேய் முதல்ல ஈரப்படுத்திக்கிற, அப்படியே தண்ணியில் தொட்டு அப்படி இது பண்ணிக்க.
உள்ளங்கையில தேய்.
ஆ ஆ அப்படி நினச்சிக்க.
தேய்ச்சிக்கோ. ஹரி பார்க்குறான் எப்படி தேய்க்கிறான் நான் பார்க்குறேன் அப்படின்ட்டு.
உள்ள கையில தேய், அப்பதான் நல்லா இதா தேய்க்க முடியும்.
சரி, அடுத்தது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஹரி சேஃபாயிட்டான், ஹரி சேஃபாயிட்டான். நாங்கள் அப்போலாம் போட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணி ஃபேஸ் என்னது ஃபேஸுக்கு வந்து குப்பை மேனி பேக்கு ரெடி பண்ணி ஐயோ குழப்பி தள்ளிட்டேன். ஃபஸ்ட் டே சொல்லிடுறேன். நானும் சரத்து ஹரி மூணு பேரும் வந்துட்டு நம்ம Facepack வந்து ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணியிருந்தோம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா காய வச்சு இப்போ தான் ஃபேஸ் வாஷ் பண்ணோம். எங்கள் ஃபேஸ்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்லா இருக்கா?
எப்படா இருக்குது? சாஃப்டாக இருக்கா?
சைனிங்காக இருக்கா?
சைனிங்காக இருக்கு.
ம். நல்லா இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும். நீங்கள் ரெகுலராக இது மாதிரி பயன்படுத்துகிறப்போ உங்கள் ஃபேஸு அந்த பரு வந்த இடமெல்லாம் சரியாயிடும். கருப்பாக இருக்கும் பரு வந்து அந்த இடம்லாம் சரியாகி முகம் நல்லா பளபள பளபளப்பாக பிரைட்டாக இருக்கும். கண்டிப்பாக வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். உங்கள் யாருக்கெல்லாம் Facepack வேணுமோ ஸ்க்ரீனில் வர வாட்ஸ்அப் நம்பர் கான்டெக்ட் பண்ணி நீங்களும் வாங்கிக்கலாம்.